This video sponsored by Eduquest. இந்த எஜுகேஸ்டோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதில் வந்துட்டு நிறையா இன்ஃப்ளூயன்சர்ஸ் கோர்சஸ் எல்லாமே வந்துட்டு இருக்குது. தமிழ் அண்ட் இங்கிலீஷில் அவைலபிள். மறக்காமல் பாருங்கள்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சேனலில் தொடர்ந்து அதாவது மாவட்டங்களில் உள்ள கோயில்களை பற்றியும் போட்டுட்ருக்கோம், நிறையா போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கோயில்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு சிவன் கோயில், முருகன் கோயில், பிள்ளையார் கோயில், அம்மன் கோயில் எல்லா கோயிலுமே வந்திருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அருள்மிகு சொர்க்கடேஸ்வரர் திருக்கோவில். இது வந்துட்டு நெய்வனை அப்படிங்கிற ஒரு இடத்துல விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது அருள்மிகு அதுல்யநாதேஸ்வரர் திருக்கோவில் தாங்க. இது வந்துட்டு அரகண்டநல்லூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குது, விழுப்புரம் மாவட்டம். அடுத்ததாக பார்க்க போகிறது அருள்மிகு மகாகாலேஸ்வரர் திருக்கோவில். இது வந்துட்டு இரும்பை அப்படிங்கிற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க, விழுப்புரம் மாவட்டத்தில். அதுக்கடுத்தது அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோவில். இது வந்துட்டு திருக்கோவிலூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக அருள்மிகு அபிராமேஸ்வரர் திருக்கோவில் திருவாமத்தூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அருள்மிகு கிருபாபுரீஸ்வரர் திருக்கோவில் வெண்ணெய்நல்லூர், விழுப்புரம். அருள்மிகு அரசலீஸ்வரர் திருக்கோவில் ஒளிந்தியாம்பட்டு, விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அருள்மிகு சிவலோகநாதர் திருக்கோவில் ஒரு சிவன் கோவிலுங்க, கிராமம் அப்படிங்கிற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குது, விழுப்புரம் மாவட்டத்தில். அருள்மிகு மருந்தீரர் திருக்கோவில் டி இடையாறு அப்படிங்கிற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக அருள்மிகு சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோவில் திருவக்கரை. அருள்மிகு பனங்காட்டீஸ்வரர் திருக்கோவில் பனையபுரம். அருள்மிகு பக்தஜனேஸ்வரர் திருக்கோவில் திருநாவலூர். அருள்மிகு அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில் கிளியனூர், விழுப்புரம். அருள்மிகு அதுல்யநாதேஸ்வரர் திருக்கோவில் வீரபாண்டி. அருள்மிகு நதீஸ்வரர் திருக்கோவில் அன்னம்புத்தூர். அருள்மிகு ரிஷபபுரீஸ்வரர் திருக்கோவில் மேல் சேவூர். அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோவில் கோலியனூர். அடுத்ததாக அருள்மிகு சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் தென்பொன்பரப்பு. அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் ரிஷிவந்தியம். அருள்மிகு நாகேஸ்வரர் திருக்கோவில் பூவரசன் குப்பம். அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோவில் வாலீஸ்வரர்.
அருள்மிகு சனீஸ்வரர் திருக்கோவில் கல்பட்டு. அருள்மிகு நாககன்னியம்மன் திருக்கோயில் தும்பூர். அருள்மிகு நாகேஸ்வரர் திருக்கோயில் பூவரசன் குப்பம். அருள்மிகு சடையப்பர் திருக்கோவில் தென்செட்டி ஏந்தல். அருள்மிகு ஜெயமங்கள பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோவில் பஞ்சவடி. அருள்மிகு நெற்குத்தி விநாயகர் திருக்கோவில் தீவனூர். அருள்மிகு பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் திருக்கோவில் பாதூர். அருள்மிகு ஆதி திருவரங்கம் பெருமாள் திருக்கோயில் ஆதி திருவரங்கம். அருள்மிகு சிங்கவரம் பெருமாள் திருக்கோயில் சிங்கவரம். அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பரிகால். அருள்மிகு நரசிம்மர் திருக்கோயில் அந்திலி. அருள்மிகு நாகவர்ண பெருமாள் திருக்கோவில் திண்டிவனம். இதுபோல் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.